Zeeraf Audio Novels தீராத காதல் நீ, அத்தியாயம் 9. சர்வாவை அந்நிலையில் கண்ட மேகாவின் மனம் துடி துடித்து போனது. வசீகரிக்கும் முகத்துடன் கம்பீரமாய் நடந்து செல்பவனை இந்நிலையில் வைத்து பார்க்க அவளது உள்ளம் கலங்கியது. மயக்கத்தில் ஆழ்ந்திருந்த சர்வாவை நந்து நந்து என அவனது கன்னத்தில் தட்டியவள் அவனது தோள்பட்டையில் இருந்து வழிந்து போயிருந்த இரத்தத்தைக் கண்டு மேலும் பதட்டம் கொண்டவளாய் ஹெல்ப் பிளீஸ், யாராவது உதவி பண்ணுங்க என்றாள் சுற்றி நின்றவர்களிடம். அவருக்கு உயிர் இருக்கான்னு தெரியல, போலீஸ் கேஸா போது, எங்களுக்கு எதுக்கு வம்பு ஒருவர் சொல்ல அவரை திரும்பி உக்கிரமாய் முறைத்தவள், நாளைக்கு உங்க குடும்பத்துல உள்ளவங்க இப்படிதான் ஒரு நிலையில இருந்தாலும் அப்போதும் இப்படிதான் பேசுவீங்களா சார் என்றாள். அவருக்கு முகம் சிரித்துவிட தலை கவிழ்ந்து கொண்டார். இவர்களை நம்பி பிரயோஜனம் இல்லை என்று கருதியவள் வேகமாக சென்று அங்கு ஏதாவது வண்டி வருகிறதா என பார்த்தவளின் எதிரில் சில நொடிகளில் ஒரு டாக்ஸி வர கரம் நீட்டி அதனை நிறுத்தினாள். வண்டியை நிறுத்திய ஓட்டுநரிடம், அண்ணா பிளீஸ் ஹெல்ப் பண்ணுங்கண்ணா, எனக்கு வேண்டியவருக்கு அடிபட்டு ரத்தம் போய்கிட்டு இருக்கு. அவள் கை கூப்பி கெஞ்சலுடன் கேட்க அவர் மனம் கனிந்தவர் போல போய் கூப்பிட்டோமா என்றார். ரொம்ப நன்றினா என்றவள் வேகமாக சர்வாவிடம் ஓடினாள். நிலைமை புரிந்து முதலில் உதவி செய்ய மறுப்பு கூறியவர் தானே முன்வந்து மயக்கத்திலிருந்த சர்வாவை தூக்க உதவிக்கு வந்தார். 2-3 நபர்கள் சேர்ந்து சர்வாவை டாக்ஸியில் மேகாவுடன் அனுப்பி வைத்தனர். மருத்துவமனைக்கு சென்றால் போலீஸ் கேஸ் அது இதுவென்று செல்லும் என காரணத்தினால் சர்வாவின் சிறிய காயத்தைக் கண்டு அவள் வீட்டின் முகவரியையே கொடுத்தாள். சர்வாவிற்கு தெரிந்த மருத்துவரை வீட்டிற்கே அழைத்து சிகிச்சை அளிக்க சொல்லலாம் என்ற எண்ணத்தில் அவள் வீட்டிற்கு செல்ல முடிவெடுத்தாள். சில நிமிடத்தில் வீட்டிற்கு வந்துவிட பாஸ்கர் தான் சர்வாவின் நிலையைக் கண்டு பதறி போய்விட்டான். பிறகு பாஸ்கர் சர்வாவை அவனறைக்கு அழைத்துச் செல்லவே மேகாவும் அவனுக்கு உதவி புரிந்தாள். அண்ணா சீக்கிரம் டாக்டருக்கு ஃபோன் பண்ணி உடனே வர சொல்லுங்க, அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் எங்க இருக்கு என பதட்டத்துடன் கேட்டவளிடம் அதை எடுத்து கொண்டு வந்து கொடுத்தவன், சார பாத்துக்கிறங்கம்மா, நான் டாக்டரை கையோடு அழைச்சிட்டு வந்துடுறேன் என ஓடினான் பாஸ்கர். நந்து என்னாச்சு உங்களுக்கு, பிளீஸ் எழுந்துடுங்க என்றவள் அவனது முகத்தில் நீரை தெளித்தாள். அவனது கருவிழிகள் மட்டும் உருண்டது. கண்களை திறக்காமல் அவனது முகம் சுருங்கி முனங்கல் வந்தது. அவனுக்கு வலிக்குது போல என நினைத்து கொண்டவள் முதலில் அவனது காயத்தை ஆராய நினைத்தாள். அவனது பின்புற தோள்பட்டையில் இருந்தது காயம். அவனை நெருங்க தயக்கமாக இருந்தாலும் இந்த நிலையில் தயக்கத்தை புறம் தள்ளியவள் அவனை எழ வைக்க முயற்சி செய்தாள். அவனது காயத்தை அவன் அணிந்திருந்த சட்டை மறைத்திருக்க முதலில் சட்டையை கழட்ட நினைத்தாள். ஒரு ஆடவனின் சட்டையை கழட்ட சங்கோஜமாக தான் இருந்தது. முதலில் அவனின் உடல்நிலைதான் முக்கியம் என கருதி அவன் அணிந்திருந்த சட்டை பட்டனை கழட்டினாள். அவனை கொஞ்சமாக எழ வைத்தால்தான் அவனது சட்டையை கழட்டி காயத்தை ஆராய முடியும். மனதில் எந்தவித எண்ணத்தையும் வரவிடாமல் அவனை எழ வைத்து அப்படியே தன்மீது போட்டுக்கொண்டாள். இந்த செயலால் அவளது உடல் குறுகுறுக்கவில்லை. காயத்தில் கிடப்பவனுக்குதான் சிகிச்சை அளிக்கிறோம்.
தன்னை ஒரு செவிலி பெண்ணாக நினைத்து அவனுக்கு இந்த உதவியை செய்கிறாள், அவ்வளவே. இதைதான் மனதில் நினைத்து கொண்டாள். சட்டையை கழட்டியவள் அவனது காயத்தை ஆராய்ந்தாள். ஏதோ குத்தி கிழித்தது போல் இருந்தது. முதலில் பஞ்சை வைத்து இரத்தத்தை துடைத்தெடுத்தாள். அது அவனுக்கு வலித்தது போல் அவனது உடல் விறைத்தது. மறு கையால் அவனது முதுகை நீவி விட்டவள் தன் வேலையை தொடர்ந்தாள். முழுவதுமாக துடைத்து முடித்தவள் பின் சிறிது சிறிதாக ரத்தம் கசிந்து கொண்டிருந்த இடத்தில் பஞ்சை வைத்து அழுத்தி கட்டு போட்டு விட்டாள். வேலை முடிந்தது என அவனை தன் மீதிலிருந்து பிரித்தெடுத்தவள் அப்போதுதான் உணர்ந்தாள் அவனுடன் இத்தனை நேரம் கிட்டத்தட்ட கட்டி அணைப்பது போல் இருந்த நிலையை. அதுவும் அவனின் வெற்றுடம்புடன். அவன் உடம்பிலிருந்து வந்த ஒருவித வாசனை அவளுக்கு பல உணர்வுகளை கொண்டு வந்தது. ஆழ்ந்த மூச்சொன்றை விட்டு அவனை தன்னை விட்டு பிரித்து மெதுவாக படுக்க வைத்தாள். சில நேரம் சுருங்கிய நிலையில் கண்களை மூடி படுத்திருந்த அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தவளின் மனதில் பல குழப்பங்கள். அவனை கொல்வதற்காக வந்துவிட்டு இப்படி அவனின் காயத்திற்கு மருந்திட்டு கொண்டு இருக்கிறோமே, இது எந்த வகையில் நியாயம்? அவனுக்கு ஏதாவது ஒன்று என்றால் தன் மனம் ஏன் இப்படி துடி துடிக்கிறது? இதற்கு காரணம்தான் என்ன? ஒருவேளை அவன் என்னை நேற்று காப்பாற்றியதற்கு பிரதிபலனா இன்று அவனை காப்பாற்ற சொல்லி மன உந்துதலில் இப்படி செய்து விட்டோமோ? அப்படியென்றால் இவனை நான் எதுவும் செய்ய முடியாதா? இவனை அழிக்க வந்த நானே இவனுக்கு அரணாக மாறி போய்விடுவேனா என்ன? இல்லை இல்லை, அப்படி எதுவும் நடக்காது. நான் இவனை கொல்லுவேன் என்று தன் மனதில் பேசியபடி இருந்தாள். ஆனால் அது அவளால் முடியாது என்பதை உணர்ந்தும் உணராமலும் அல்லவா இருக்கிறாள் அந்த பேதை பெண். சற்று நேரத்தில் பாஸ்கரனும் மருத்துவரை அழைத்து வந்துவிட அவரும் காயத்தை ஆராய்ந்துவிட்டு, சிறிய காயம்தான், சிறிது நேரத்தில் மயக்கம் தெளிந்துவிடும் என்று காயம் மாறுவதற்காக சில மாத்திரைகளை பரிந்துரைத்து விட்டு வந்த வேலை முடிந்துவிட்டது என சென்று விட்டார். சாருக்கு என்னமா ஆச்சு? எப்படி அவருக்கு இந்த காயம் ஏற்பட்டது? பாஸ்கர் கேட்க, எனக்கும் தெரியலனா, நான் வெளியே போயிருந்தேன், அப்போதான் தற்செயலா இவரை பார்த்தேன் என்றவள் அங்கு நடந்ததை கூறினாள். சார் இப்படி ஒரு நிலைமையில ஒருபோதும் இருந்ததில்லையம்மா. குடிபோதையில இருந்தாலும் நிதானமாதான் இருப்பாரு. இப்போ இவருக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் யாருன்னு மட்டும் தெரிஞ்சது அவனை குழி தோண்டி புதைச்சிடுவேன் என்றான் ஆவேசமாக. அவனது தோரணையை பார்க்க சற்று பயமாக இருந்தாலும் அவனுக்கு சர்வா மீதுள்ள அக்கறையும் புரிந்தது அவளுக்கு. வருத்தப்படாதீங்கண்ணா, அவர் எழுந்ததும் கேட்போம் மேகா சொல்ல, சரிம்மா நீ பக்கத்துல இருந்து பாத்துக்கோ, நான் அவருக்கு கஞ்சி வைக்கிறேன் என்றபடி நகர்ந்தான். அவன் சென்றதும் ஒரு பெருமூச்சுடன் பொத்தென்று அமர்ந்தாள் நாற்காலியில். நிர்மலமாக தூங்கிக் கொண்டிருந்தவனின் முகம் அவளை என்னவோ செய்ய கண்களை மூடி நாற்காலியில் சாய்ந்து கொண்டாள். அவள் மனக்கண்ணில் அவள் இங்கு வந்ததற்கான காரணம் நிழல் படமாய் ஓடிக்கொண்டிருந்தது. அக்கா, உங்க சாவுக்கு நிச்சயம் நியாயம் வாங்கி தருவேன். உங்க சாவுக்கு காரணமானவனை நான் நிச்சயம் தண்டிப்பேன். அவள் நாவிலிருந்து புலம்பலாக வெளிவர, மேகா என்று குரல் கேட்டது அவள் செவியினுள். அது சர்வாவின் குரல்தான் என்பதை மூளை எடுத்துரைத்ததும் சட்டென கண்களை திறந்தாள். சர்வா மயக்கம் தெளிந்திருந்த நிலையில் இருப்பதைக் கண்ட மேகாவின் முகத்தில் நிம்மதி படர்ந்ததை சர்வாவும் கவனித்தான். நந்து, கண் முழிச்சிட்டீங்களா? Thank God. என்னாச்சு உங்களுக்கு? எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா நானு என்றவளின் முகத்தில் அவனுக்கான தவிப்பும் கவலையும் தெரிந்தது. Is it? அவன் கூலாக கேட்க அவனை முறைத்தவள், ஏன் நம்பலையா என்றாள். அவனுக்காக அவள் துடித்த துடிப்பு உண்மை. தனக்குரியவனுக்கு பதறுவது போல் அவள் மனம் பதறியது உண்மை. ரத்தம் சொட்ட கிடந்தவனை பார்த்து உள்ளம் பரிதவித்தது உண்மை. அவன் எப்போது மயக்கம் தெளிவான் என்று உள்ளுக்குள் மருகி போனது உண்மை. ஆனால் இவனோ ஏதோ தான் பொய்யாக நடிப்பது போலல்லவா அப்படியா என்று கேட்கிறான் என்று அவளுக்கு கோபம் மேலோங்கியது. எப்படி நம்ப சொல்ற? உனக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? எனக்கு ஒண்ணுனா நீ ஏன் பயப்படணும்? இதான் என் கேள்வி என்றான். நேத்து என்ன நீங்க காப்பாத்துனீங்களே, எதுக்கு? உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வெறும் பாஸ் அண்ட் ஸ்டாஃப்க்கு இடையில இருக்க உறவுக்காக தானே காப்பாத்துனீங்க. அதே மாதிரின்னு நினைச்சுக்கோங்க இதையும் என சிடு சிடுவென்று பேசியவளை அவனது கண்கள் ரசித்தது. அவனது பார்வையை கண்டு கொண்டவளுக்கு அவஸ்தையாகி போக நிலைமையை மாற்றும் பொருட்டாய், சரி என்னாச்சு உங்களுக்கு? எப்படி உங்களுக்கு காயம் ஏற்பட்டது என அவள் கேட்டபோதுதான் அவனுக்கு அந்த நினைவு வரவே முகம் இறுகியது. அவனது முகம் மாறுதலை கண்டவள் சற்று தடுமாறி, என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா என்றாள். அதெல்லாம் இல்ல, பாஸ்கர் எங்க? அவனை கூப்பிடு என்றான். எதுக்கு? அண்ணா உங்களுக்கு தான் கஞ்சி ரெடி பண்ண போயிருக்காங்க. சரி, இப்போ அவனை போய் கூட்டிட்டு வா அவன் சொல்ல, ஏன் என்னாச்சு என்றாள் அவள். என்னால எழ முடியல அவன் சொல்ல, அது என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, அண்ணா எதுக்கு என்றவள் அவன் புஜங்களை பற்றி முதுகுக்கு பின்னால் தலகாணி ஒன்றை சாய்வுக்கு வைத்து அவனை அமர வைத்தாள். சர்வாவின் நிலைதான் பரிதாபமாகி போனது. அவளுடைய தொடுதல் அந்த நிலையிலும் அவனுக்கு பல உணர்வுகளை கொண்டு வந்தது. இப்போ ஓகேவா? இருவரின் முகமும் சில இன்ச்களின் இடைவெளியில் இருந்தது. அவனது ஊடுருவும் பார்வை அவளை இம்சை செய்ய சட்டென விலகி கொண்டான். அந்த நேரம் சார் சார் என ஓலம் விட்டபடி வந்தான் அசோக். பாஸ்கர் தான் அவனுக்கு நடந்ததை தகவல் கொடுத்திருந்தான். விஷயம் கேள்விப்பட்ட உடனேயே விரைந்து வந்துவிட்டான் அசோக். சார் என்னாச்சு, இப்போ எப்படி இருக்கீங்க? My God, எவ்வளோ பெரிய கட்டு என பதறியவனிடம் I'm alright Ashok என்றான் சர்வா. என்ன நடந்தது சார்? அசோக் கேட்க சொல்ல வந்த சர்வா மேகாவை பார்த்துவிட்டு அமைதியாகி விட்டான். தன் முன்னால் சொல்ல தயங்குகிறானா என்று எண்ணமே அவளுக்கு கோபத்தை உண்டாக்க, ஓ புரிஞ்சிடுச்சு நந்து, நான் இருக்கிறதுனால தானே சொல்ல மாட்டீங்க, நான் போயிடட்டுமா அவள் கேட்க, ப்ளீஸ் என்றான் வாசலை நோக்கி கை காட்டி. அவனை உக்கிரமாக முறைத்தவள், என்ன இருந்தாலும் நான் மூணா மனுஷிதானே, நான் என் எல்லையில இருக்கிறது தான் நல்லது என புலம்பினாள். சர்வாவிற்கு அவள் சொல்வது போல் எண்ணமெல்லாம் கிடையாது. அவளை அவன் உயிருக்கும் மேலாக நினைக்க ஆரம்பித்து பல நாட்களாகி விட்டது. அப்படி இருக்கும் பட்சத்தில் அவளை எப்படி மூன்றாம் மனுஷியாக எண்ணுவான்? அதனால் கோபமாக வெளியேறப் போனவளை, நில்லு மேகா என்றவன், சொன்னா நீ டென்ஷன் ஆகிடுவேன்னு தான் உன்ன போக சொன்னேன், மத்தபடி நாங்க ஒன்னும் ரகசியம் பேச போறதில்ல என்றவன் அசோக்கை நோக்கி, யாருன்னு தெரியல அசோக், முகத்தை ஃபுல்லா கவர் பண்ணியிருந்தான். அநேகமா என்னை போட்டு தள்ள தான் வந்திருக்கணும். நான் ரெஸ்டாரண்ட்ல நம்ம கிளைண்ட்டை மீட் பண்ணிட்டு ஹோட்டலுக்கு வெளியே பார்க் பண்ணியிருந்த காருக்கு வந்தேன். அப்போதான் அவன் என்ன தாக்க வந்தான். நேரா கத்தியை என் நெஞ்சு நோக்கி குறி வச்சான். நான் சுதாரிச்சு விலகிட்டேன். மிஸ் ஆனதான் அவன் தப்பிச்சு ஓட பார்த்தான். அவனை துரத்திக்கிட்டு நானும் ஓடி வந்தேன். ஒரு கட்டத்துல அவனை பிடிச்சிட்டேன். அவன் முகத்துல இருந்த மாஸ்க கழட்ட எவ்வளவோ ட்ரை பண்ணேன், ஆனா முடியல. அவன் பாக்கெட்ல இருந்த இன்னொரு கத்தியை எடுத்து என்ன மறுபடியும் தாக்க ட்ரை பண்ணான். அநேகமா இன்னையோட என்னை போட்டுறலான்னு என்ன வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதான் சேஃப்டிக்கு வச்சிருந்த நைஃபையும் எடுத்திருக்கான். அந்த கலவரத்துல தான் என் தோள்பட்டையில கத்தி குத்துப்பட்டது. குத்திட்டு அவன் ஓட மறுபடியும் நான் துரத்த எதிரில் வந்த வண்டியை பார்க்காம போயிட்டேன். என் மேல வந்து மோதிடுச்சு. ரொம்ப ஃபோர்ஸா மோதல, அதான் வேற மயக்கத்தோட தப்பிச்சிட்டேன் என அவன் சொல்லி முடித்ததை கேட்டு அசோக் அதிர்ச்சியாக நின்றான். மேகாவின் நிலையோ அதிர்ச்சி ஒரு பக்கமும், இவனை யார் கொலை செய்ய முயன்றிருக்கிறார்கள் என்று குழப்பம் மறுபக்கமும் ஏற்பட்டது. அத்தியாயம் 10. சார், உங்களை கொலை செய்ய துணிஞ்சிருக்கான். யாரா இருக்கும்? என்ன நோக்கத்திற்காக கொலை செய்யற அளவுக்கு வந்திருப்பான்? பதட்டம் குறையாமல் கேட்டான் அசோக். நோ ஐடியா அசோக் என்று கூறிய சர்வாவிடம், பிசினஸ் சர்க்கிள்ல யாராவது இருக்குமா சார் என்றான் அசோக். இந்த 5 இயர்ஸ்ல இப்படி ஒரு தடவை கூட நடந்ததில்ல. அப்புறம் என்ன பகச்சுக்கிட்டவங்கன்னு யாரும் இல்ல, அது உனக்கும் தெரியும் என்றான் சர்வா. கரெக்ட் சார், அப்படின்னா வந்தவன் உங்களை கொல்லணுங்கிற முடிவுல தான் வந்திருக்கான். சோ மறுபடியும் வருவான். நான் நம்ம இன்ஸ்பெக்டர் கிட்ட இத பத்தி பேசுறேன். உங்களுக்கு நிச்சயம் போலீஸ் பாதுகாப்பு தேவை என்றான் அசோக். என் பாதுகாப்புக்கு நான் ஒருவனே போதும் அசோக். என்ன அவ்வளவு சீக்கிரம் யாரும் மர்டர் பண்ணிட முடியாது. இத நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன். என்னோட டவுட்ஸ் எல்லாம் யார் அவன், என்ன ரீசனுக்காக என்ன கொல்ல நினைக்கிறான், இதான் புரிய மாட்டேங்குது என்றான் நெற்றியை விரல்களால் தடவி. போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது பெட்டர் சார், அவங்களே கண்டுபிடிப்பாங்க இல்லையா என்றான் அசோக். அலர்ட் ஆயிட்டேன் அசோக். இனி அவன் என்ன நெருங்கணும்னு நினைச்சா என் கையில கண்டிப்பா சிக்குவான். இதுக்கு போலீஸ் தேவையில்ல.
என்று ஒரு முடிவுக்கு வந்தவன் தான் நலமாக இருப்பதையும் உரைத்துவிட்டு அவனை வீட்டிற்கு புறப்பட வைத்தான். மேகாவிற்கு தான் குழப்பம் தலையை சுற்றி ஏற்பட்டது. இவனுக்கு வேறு யாரும் எதிரிகள் இருக்கிறார்களா, இல்லை அக்காவின் வேலையா என குழம்பி போனவள் தன் தமக்கையிடம் பேசி உறுதி செய்யும் நோக்கில் தன்னறைக்கு சென்றாள். அந்த நேரம் பாஸ்கர் சர்வாவிற்கு உணவு கொண்டு வர மற்றதை விடுத்து உணவு கோப்பையை வாங்கி தான் கொடுத்துக் கொள்கிறேன் என சர்வாவிடம் வந்தாள். தன்னையே உற்று நோக்கி பார்த்து கொண்டிருந்தவனிடம் கஞ்சி நிறைந்த கோப்பையை நீட்ட, என்னால கையை தூக்க முடியல, பெயினா இருக்கு, நீ பாஸ்கரை வர சொல்லு, அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான் என்றான். எதற்காக எடுத்தாலும் பாஸ்கரை கூப்பிடு பாஸ்கரை கூப்பிடுன்னு சொல்றீங்க, ஏன் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேனா என்றாள். மத்த ஹெல்ப்னா பரவாயில்ல, ஊட்டி விடணும், அதை நீ பண்ணுவியா என்ன என்றான். தடுமாறினாலும் நட்பாக இதில் செய்வதில் தவறில்லை என உணர்ந்தவள், பரவாயில்ல, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஊட்டி விடலாம், நான் உங்க ஃப்ரெண்ட் மாதிரி தானே அவள் சொல்ல அவன் புருவம் உயர்த்தி பார்த்தான். ஏன் ஃப்ரெண்ட் இல்லையா? அவனுக்கு ஒரு வாய் ஊட்டிக்கொண்டே வினவ, ஓகே, ரொம்ப கெஞ்சுற, ஃப்ரெண்டா ஏத்துக்கிறேன், போயிட்டு போ என்றான். ரொம்பதான் என முகத்தை சுழித்தவள் அவனுக்கு ஊட்டும் வேளையில் கவனமானாள். அனைத்தையும் ஊட்டி முடித்துவிட்டு அவனுக்கு கொடுக்க வேண்டிய மாத்திரையையும் கொடுத்தாள். தானே அவனை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு, நல்லா ரெஸ்ட் எடுங்க, அப்போதான் பெயின் குறையும் என்றவள் குட் நைட் என்று விட்டு நைட் லேம்பை மட்டும் எரியவிட்டு வெளியேறினாள். சர்வாவிற்கு அவளது இந்த பணிவிடைகள் உள்ளுக்குள் சந்தோஷத்தை தந்தாலும் அப்போது அவனுக்குள் ஒரு கேள்வி எழுந்தது. மேகாவிற்கு நான் தகுதியானவன் தானா என்று. அதே சமயம் அன்று சுஹானாவிடம் பேசியவைகள் நினைவுக்கு வந்தது. என்னோட ஏஞ்சல் என்கிட்ட வந்துட்டா, பட் நான் அவளுக்கு தகுதி இல்லாதவனா இருக்கிறேன். ஆரம்பத்துல அந்த சுகானாவும் இதையே தானே சொன்னா, அதுக்கு நான் தகுதியானவனா இருக்கணும்னு. அப்போ எனக்கு கோபம் வந்தது. பட் இப்போ யோசிச்சு பார்த்தா அவ சொன்னதுதான் சரின்னு தோணுது. என்னோட வது சுத்தமானவ, ஆனா நான் கரப்படைந்தவன், கேவலமானவன், அசிங்கமானவன், அருவெருப்பானவன். நான் எப்படி என் வதுவுக்கு சரியானவனா இருக்க முடியும்? இல்ல, நான் அவளுக்கு தகுதியானவன் இல்ல. அவளோட குணத்துக்கும் என்னோட குணத்துக்கும் ஏணி வச்சா கூட எட்டாது. அவ சந்தோஷமா இருக்கணும். நல்ல ஒரு பண்பான மனுஷன் கூட சேர்றது தான் சரி. என்னோட வது என்னோட இருக்கக்கூடாது. என்னோட சேர்வதா அவளுக்கு தான் அசிங்கம் என பலவாறாக புலம்பிக் கொண்டிருந்தவன் இரவு வெகு நேரம் கழித்துதான் உறங்கினான். இங்கு தன்னறைக்கு வந்த மேகா வேகமாக தன் தமக்கை நிரஞ்சனாவிற்கு தான் போன் செய்தாள். ஹலோ அக்கா என்று எடுத்ததுமே பதட்டமான தங்கையின் குரலில், என்ன மேகா, ஏதாச்சும் ப்ராப்ளமா? ஆமா, அந்த பொறுக்கி ஒன்ன என கேட்க வந்த நிரஞ்சனாவிடம், இல்லக்கா அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, இன்னைக்கு அந்த சர்வாவை யாரோ கொலை செய்ய ட்ரை பண்ணியிருக்காங்க என்றாள். என்ன? யாரு? யாரு மேகா? நிரஞ்சனா கேட்க, எனக்கு தெரியல. அப்புறம் நீங்க இதை பண்ணலக்கா என்றாள் தயக்கமாக. என்ன மேகா, நான் எப்படி செய்வேன்? நீ அவன் இடத்துக்கே போயிருக்க, எதுக்கு? அவனை கொலை பண்ணதானே? அப்படி இருக்க நான் ஏன் அவனை கொலை செய்ய ட்ரை பண்ண போறேன் என்றாள். சரிக்கா, சின்ன டவுட்ல தான் கேட்டேன். அவனை சுத்தி பல எதிரிங்க இருக்காங்க போல, அவனுங்கள ஒருத்தன் தான் மர்டர் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். ஆனா அக்கா, இன்னைக்கு அவனும் அவனோட பிஎம்மும் பேசிக்கிட்டாங்க. அவனுக்கு எதிரிங்கன்னு பெருசா யாரும் இல்லையா, அதான் கொஞ்சம் குழப்பமா இருக்கு என்றாள். அது எப்படி இல்லாம இருக்கும்? அவன் எப்படிப்பட்ட கேடின்னு தான் நமக்கு தெரியுமே. உன் முன்னாடி பொய்யா பேசி நடிச்சிருப்பானுங்க. உன் மேல எதுவும் டவுட் வந்த மாதிரி தோணுனா கூட உடனே அங்கிருந்து கிளம்பிடு என்றாள். சரிக்கா, தம்பி என்ன பண்றான்? எக்ஸாம் நடந்துட்டு இருக்கல, மார்னிங் எழுந்து படிக்கணும்னு தூங்கிட்டான். சரிக்கா, சாப்பிட்டீங்களா என்று சில பொதுவான பேச்சுக்களுடன் சென்றது அவர்களின் உரையாடல்கள். இந்த இடத்தை விட்டு போயிடலாம்னு பிளான் பண்ணி அது சக்சஸ்ஃபுல்லா முடிச்ச பிறகும் மறுபடியும் எங்கேயே வந்து சேர்ந்துட்டேனே, என்னவோ வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாம். அவனை கொலை பண்ண முடியாட்டாலும் சொசைட்டில அவனோட பேரை கெடுத்து விட்டாவது போகணும் என அவனை பழி வாங்குவதை பற்றி ஒரு மனம் யோசித்தாலும் காதல் மனமோ இப்போ எப்படி இருக்காருன்னு தெரியலையே, பெயின் குறைஞ்சிருக்குமா, தூங்கியிருப்பாரா, ஒரு முறை போய் பார்த்துட்டு வருவோமா என்று யோசித்தது. பழிவாங்கும் மனம் சொல்வதை தவிர்த்துவிட்டு காதல் மனம் சொல்வதை கேட்டு நடக்க முடிவு செய்தவள் அவன் அறை நோக்கி நடந்தாள். அவள் சற்று நேரத்திற்கு முன்பு எரிய விட்டு போனது போல் நைட் பல்பு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது அவன் அறையில். எந்த சத்தமும் இல்லாமல் இருந்த அந்த அறைக்குள் மெதுவாக நுழைந்தவள் படுக்கையின் பக்கம் சென்றாள். அவனது கண்கள் மூடிய நிலையில்தான் இருந்தது. ஆனால் அவனது உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது குளிரில். என்னாச்சு இவருக்கு என்று அவனது நெற்றியில் மெதுவாக தொட்டு பார்த்தவள் உடல் அனலாக கொதிப்பதை உணர்ந்து, கடவுளே, ஜுரம் வந்துடுச்சா? டாக்டர் சொன்னாரு பெயின்ல ஃபீவர் வரும் அப்படின்னு, பாராசிட்டமால் டேப்லெட்டும் போட்டாரே, அப்புறம் எப்படி என யோசித்தவள் முதலில் ஏசியை அணைத்தாள். நந்து நந்து என அவனை அழைக்க அவனிடமிருந்து ம் என்ற முனங்கல் சத்தம் மட்டுமே வெளிப்பட்டது. கண்களை திறக்க இயலாத அவனின் நிலை புரிந்தவள் என்ன செய்வதென்று தெரியாமல் தலையில் கை வைத்தபடி நின்றாள். பாஸ்கர் அண்ணா கிட்ட உதவி கேட்கலாம் என்று கீழிறங்கி அவன் அறைக்கு வர பாஸ்கர் ஆழ்ந்த நித்திரையில் இருப்பது தெரிந்தது. அவனை எழ வைக்கவும் மனம் வராமல் தனக்கு தெரிந்தவரை காய்ச்சலை குறைக்க முயற்சி பண்ணலாம் என்று சமையலறைக்கு சென்று பச்சை தண்ணீரை ஒரு பீங்கானில் எடுத்து வந்தாள். சர்வாவின் அறைக்கு தன்னிடமிருந்த ஒரு கைக்குட்டையையும் எடுத்து வைத்து அதை பீங்கான் தண்ணீரில் நனைத்து அவனது நெற்றியில் வைத்தாள். ஒரு முறை அவளின் தம்பிக்கு காய்ச்சல் குறையாத போது அவளின் அக்கா நிரஞ்சனா இந்த செயல்முறையை தான் பயன்படுத்தினாள். அதுபோல் சர்வாவிற்கு செய்தாள் மேகா. சில முறை நெற்றியில் ஈரத்துண்டை அவன் நெற்றியில் வைத்து எடுத்து கொண்டிருக்க அவனது உடல் சூடும் சற்று தணிந்தது. அவனது நா காய்ச்சலின் வீரியத்தால் மா என்று புலம்பிக் கொண்டிருப்பதை கேட்டபோதே புரிந்தது அவன் தன் அம்மாவை எந்த அளவிற்கு மிஸ் பண்ணுகிறான் என்று. இந்த நிலையில் காய்ச்சல் குறைந்தாலும் அவனை விட்டு போக மனம் மறுக்க அவனுடனே இருக்க முடிவு செய்தாள். இரவில் 5 மணி நேர இடைவெளியில் பாராசிட்டமால் ஒன்றை கொடுக்க அவனுக்கு வியர்த்து காய்ச்சல் முற்றிலுமாய் குணமடைந்திருந்தது. மேகா அன்று இரவு உறக்கத்தை தொலைத்திருந்தாள் சர்வாவிற்காக. காலையில் சர்வா கண் விழித்த போது காயத்தில் சிறிது வலி இருந்தது. கூடவே உடலில் சோர்வு தெரிந்தது அவ்வளவு. அவன் சிரமத்துடன் எழப்போன நேரம்தான் கவனித்தான். மேகா அவன் படுத்திருக்கும் மெத்தைக்கு அருகில் இருந்த நாற்காலியில் பெட்டில் தலை வைத்து துயில் கொண்டிருந்தாள். இவள் எப்போது வந்தாள் என யோசித்தவனுக்கு இரவு காய்ச்சலின் போது அவள் உதவியாக இருந்தது நினைவுக்கு வரவே அவனுக்கு சந்தோஷத்திற்கு பதில் கோபம் ஏற்பட்டது. இவளுக்கு நான் தகுதியானவ இல்லை என்று அவளை விட்டு விலக முயற்சி பண்ண பிளான் பண்ணா இவ ஏதோ புருஷனுக்கு உடல்நிலை சரியில்லாத மாதிரி நைட் கண் முழிச்சு என்ன பார்த்துட்டு இருந்திருக்கா என கோபம் கொண்டவன் மேகா என்று அழைத்தான் காட்டு கத்தலுடன். ஆழ்ந்த உறக்கத்தில் இல்லாததால் அவனது கத்தலில் விழித்து கொண்டாள் அவள். அவன் கண் விழித்து விட்டதைக் கண்டு, நந்து இப்போ எப்படி இருக்க, ஃபீவர்லாம் மறுபடி வரலையே என அவன் நெற்றி தொட்டு பார்க்க, நீ உன்னோட லிமிட்டை ரொம்ப மீற என்று சர்வாவின் காட்டமான குரலில் அவளது கரம் அந்தரத்தில் நின்றது. நைட் யாரு கேட்டு என் ரூம்க்கு வந்த? சர்வா கேட்க கரத்தை தன் பக்கம் இழுத்து கொண்டு அது என்று தடுமாறியவள், நீங்க எப்படி இருக்கீங்கன்னு பாக்குறதுக்காக வந்தேன் என்றாள் மெதுவான குரலில். ரொம்ப அக்கறை வேண்டாமே மேகா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி உன் லிமிட்ல இருக்கிறது தான் உனக்கும் நல்லது எனக்கும் நல்லது. இனி ரொம்ப கேர் எடுத்துக்க வேண்டாம். அவன் கராராக முடிக்க ம் என தலையை மட்டும் அசைத்தாள் முகம் தொங்கிய நிலையில். இனி என்னை கேட்காம என் ரூம்க்கு வரக்கூடாது, அவுட் என கத்த அவள் அதற்கு மேல் அங்கு நிற்கவில்லை, வெளியே ஓடிவிட்டாள். கேசத்தை கோதிய சர்வா தலையில் கை வைத்தபடி அமர்ந்தான் மேகாவிடம் மானசீகமாக மன்னிப்பு கேட்டபடி.